நான் நேற்று தான் கேள்விப்பட்டேன் நேற்று சாயந்தரம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க அலுவலி வரல ஏன்னா நாங்கள் நேரில் இல்லை இல்லாட்டி நேரில் இருந்து அலுவலி வந்திருக்கோம் இப்போ எனக்கான வந்துட்டு வந்துட்டுருக்கு கண்ணில் தண்ணீர் வந்தது அன்புமணியோட ஒரு பேட்டி பார்த்தேங்க மனுஷன் அந்த சாவை பற்றி பேசும்போது பின்னாடி கைத்தட்டுறான் ஒருத்தன் அவர் விஜய் சப்போர்ட் பேசிட்டு இருக்காரு பின்னாடி ஒருத்தர் கைத்தட்டுறான் இவர் சொல்றாரு அது நாடக அலுவாட்சி அன்பில் மகேஷ் அழுதுருக்காரு போல ஆஸ்கர் கொடுக்கணுமா நாடக காதல் தெரியும் இவங்களுக்கு நாடக அழுவாட்சி தெரியுது சரி நாடக அலுவாட்சி ஆச்சு இருக்கட்டும் அன்பில் மகேஷ் நாடகத்துக்காக அழுதுட்டு இருக்காரு நீ அது பத்தி பேசி எது கிண்டில் பண்ணிட்டு இருக்க

ஹேம மாலினி வருது குருமூர்த்தி வீட்டில் அவர் டினை பண்றாரு இவங்க போன புதிய தலைமுறையில் போடுற குருமூர்த்தி பேசினாரு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் இதுக்கே ஆம்புலன்ஸ் சரி ஆம்புலன்ஸ் வந்தா மக்கள் சாவாங்களா எட்டே முக்காலுக்கு ஒரு மீட்டிங் பர்மிஷன் கொடுக்குறாங்க சார் எட்டே முக்காலுக்கு இருந்து புறப்படுறாரு ஜீர்ணிக்க முடியுதா இது ரங்கராஜ் பாண்டே நின்னு நில்லியா அவ்வளவு கூட்டத்துல நில்லு நீ நீ ஆம்புலன்ஸ் போலீஸ் இதெல்லாம் நீ பேசிட்டு இருக்க நீ வந்து நான் என்ன சொல்றேன் ஒரு அஞ்சு மணி நேரம் நில்லு சரி கூட்டத்திலயும் நிக்காத சும்மா வெயில நில்லு பாக்கலாம் சேலஞ்ச் இது நானும் நிக்கிறோம் கூட நான் கண்டிப்பா எனக்கு மைக் வருவேன் எனக்கு ஆறாவது மணி நேரம் ஏழாவது மணி நேரத்தில் நான் மைக்கு போட்டுருவேன் பெண்கள் பிரெக்னன்ட்டுமே நாங்க போயிருக்காங்க அவ்வளவு கூட்டத்தில் அது கண்ணுக்கு தெரியுது அது

என்ன பேசுறாரு அஞ்சு நிமிஷம் பேசுறாரு அந்த மனுஷன் அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்காக சோசியல் மீடியாவில் பேசுறீங்க சார் எல்லாமே வீடியோ பார்ப்பாங்க முப்பதாயிரம் வியூ உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் கிடைக்கும் ஒரு சாரி ஒரு மணி நேரத்தில் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது விஜய் சார் நீங்க இந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கூட்டத்துக்கு இவங்களை துன்படுத்துறதுக்கு நீங்க சோசியல் மீடியால நீங்க பேசுற அஞ்சு நிமிஷம் பேசுறீங்கல்ல சோசியல் மீடியால பேசுங்க மில்லியன்ஸ் பார்ப்பாங்க மில்லியன்ஸ் ஆஃப் மக்கள் பார்ப்பாங்க மக்களுக்கு மொபைல் போன்ல வேற வரும் அங்க தெரியவும் இல்ல பேசுறது இது என்ன சந்தோஷம் கொடுக்குது உங்களுக்கு சோசியல் மீடியா யூஸ் பண்ணுங்க சார் கொஞ்சம் வாழ்த்துக்கள் தான் உங்களுக்கு பை சான்ஸ் நீங்க பிஜேபி சைட்ல இருந்தீங்கன்னா இதோட பெரிய கொடுமை எதுவுமே இல்ல ஐ ஹோப் ஐ எம் பட் இப்போ இது வரைக்கும் பாக்குறதுல சார் பிஜேபி ஃபுல்லா இறங்கிடுச்சு சார் சப்போர்ட்டுக்கு தெரியல பட் சார் சென்சிட்டிவி கொண்டு வாங்க சார் இதை பத்தி பேசுறவங்க அன்புமணி சார் உங்களுக்கு இருந்த ஆரம்பிச்சேன் கொஞ்சம் பக்கத்தில் ஒருத்த கை தட்டுறா நிறுத்துங்க டேய் மூடுறான்னு சொல்லுங்க பின்னாடி சிரிக்கிறானா சொல்லுங்க என்னையா நடக்குது என்னையா பண்ணிட்டு இருக்குன்னு கேளுங்க இப்படி ஒரு கூட்டத்தெல்லாம் வச்சு பேட்டி கொடுக்காதீங்க ஹைட்ஸ் ஆஃப் இன்சென்சிபிலிட்டிங்க ஆம்புலன்ஸாக வந்துச்சா ஆம்புலன்ஸ் இல்லாமல் என்ன இருக்குமா ஆம்புலன்ஸையா வந்துச்சு ஒருத்த கேட்கலாம் எப்படி ஸ்டாலின் வந்தாரு எப்படி மூணு மணிக்கு இறங்குனாரு இறங்குவார் இறங்கிதான் ஆகணும் இறங்கலைன்னா திட்டு வாங்குவார் இங்கே மாதிரி ஆளுங்க திட்டுவோம் நாங்கள் என்ன வேலை இருக்கு ஆட்சியில் இருக்குல்ல பார்க்க வேண்டித்தான் போய் ஓ